அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுகவிலிருந்து செங்கோட்டையன் நீக்கப்படுவார். வைகை செல்வன். அதிமுகவின் மூத்த தலைவரான திரு செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவின் பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி பழனிசாமியோடு தொடர்ந்து முரண்பட்டு இருந்து வருகிறார். சட்டமன்ற கூட்டத்தொடருக்கு முன்பு வரையிலும் எடப்பாடி பழனிசாமி பங்கு பெற்ற எந்த நிகழ்விலையும் கலந்து கொள்ளாமல் புறக்கணித்து வந்தார். இதன் பின்பு சபாநாயகர் அப்பாவிற்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் பொழுது செங்கோட்டையன் அதிமுகவினரோடு ஒன்று கூடினார். சென்ற வாரம் எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு சென்று மத்திய உள்துறை அமைச்சரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். சுமார் இரண்டரை மணி நேரம் நடைபெற்ற இந்த சந்திப்பில் அதிமுக பாரதிய ஜனதா கட்சிகளின் கூட்டணி குறித்து பேசப்பட்டதாக சொல்லப்பட்டது. மேலும் அதிமுக ஒருங்கிணைப்பு குறித்து பேசப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவின் ஒருங்கிணைப்பிற்கு திட்டவட்டமாக மறுத்துவிட்டார் என்று கூறப்படுகிறது. இதனால் செங்கோட்டையனை வைத்து புதிய அதிமுகவை உருவாக்கி அந்த அதிமுகவில் ஓபிஎஸ் சசிகலாவை இணைக்க பாரதிய ஜனதா கட்சி திட்டமிட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இதனால் செங்கோட்டையனை டெல்லிக்கு அழைத்த பாரதிய ஜனதா கட்சி நிர்மலா சீதாராமன் மற்றும் அமித்ஷா போன்றவர்களின் மூலமாக செங்கோட்டையனோடு ஆலோசனை நடத்தியது. அதன் பின்பு தமிழகம் வந்த செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவினரிடமிருந்து விலகியே இருந்து வருகிறார். நேற்று இரவு மீண்டும் சோழா ஓட்டலில் நிர்மலா சீதாராமனோடு செங்கோட்டையன் ஆலோசனை நடத்தியதாகவும் கூறப்படுகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் இன்று சட்டப்பேரவையில் டாஸ்மாக் ஊழலுக்கு எதிராக அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் விவாதிக்க வேண்டும் என கோஷம் எழுப்பினார்கள். இவர்கள் அனைவரும் யார் அந்த தியாகி என்ற பேச்சை அணிந்து கொண்டு சட்டமன்றத்திற்குள் நுழைந்தார்கள். சபாநாயகர் அப்பாவு அவர்கள் முன் அனுமதி இல்லாமல் கண்ட நேரத்தில் எல்லாம் இவற்றை விவாதிக்க முடியாது என அனுமதி தர மறுத்துவிட்டார். இதனால் அதிமுகவின் பதினோரு சட்டமன்ற உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டார்கள். இதனால் அந்த பதினோரு சட்டமன்ற உறுப்பினர்களையும் சபாநாயகர் அப்பாவு ஒரு நாள் சஸ்பெண்ட் செய்வதாக அறிவித்தார். இவர்கள் வெளியேற மறுத்ததால் சட்டமன்றத்தின் அவை காவலர்கள் மூலமாக இவர்கள் அனைவரும் வெளியேற்றப்பட்டார்கள். இதன் பின்பு இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த அதிமுகவினர் அனைவரும் சட்டமன்றத்திலிருந்து வெளியேறினார்கள். இவர்கள் வெளியேறிய போது செங்கோட்டையனும் வெளியேறினார். பின்பு மீண்டும் சட்டமன்றத்திற்கு வந்த செங்கோட்டையன் அவர்கள் விவாதத்தில் பங்கு பெற்றார் என்று கூறப்படுகிறது. அப்பொழுது அவர் சட்டையில் பேட்ச் அணிந்திருந்தார். யார் என்ற தியாகி என்ற பேட்சை அதை கழட்டச் சொல்லி சபாநாயகர் அப்பாவு உத்தரவிட்டார். அவரும் கழற்றி வைத்துவிட்டு பின்பு விவாதித்தார். இது பற்றி அதிமுகவினுடைய மூத்த உறுப்பினரான ஓ எஸ் மணியனிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. அதிமுகவில் உள்ள அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் வெளிநடப்பு செய்துவிட்டீர்கள், அப்படி இருக்கும் பொழுது செங்கோட்டையன் மட்டும் சட்டமன்றத்திற்குள் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு ஓ எஸ் மணியன் அவர்களோ, கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வரப்பட்டது, அந்த கவன ஈர்ப்பு தீர்மானம் செங்கோட்டையனால் தான் கொண்டு வரப்பட்டது, எனவே அதற்கு பதிலளிக்க வேண்டி அவர் உள்ளே இருக்கிறார், மற்றபடி எதுவும் இல்லை என்று கூறினார். அப்படியென்றால் டெல்லிக்கு சென்று நிர்மலா சீதாராமன் அமித்ஷாவை எதற்காக சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார் என கேள்வி எழுப்பினார்கள்.
அவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினர், நானும் ஒரு சட்டமன்ற உறுப்பினர். எங்களது தொகுதி வளர்ச்சிக்காகவும் முன்னேற்றத்திற்காகவும் நிதி ஒதுக்க வேண்டி மத்திய அமைச்சர்களை சந்திப்பதில் எந்த விதமான உள்நோக்கமும் இல்லை என குறிப்பிட்டிருந்தார். ஆனால் அதிமுகவின் கொள்கை பரப்பு செயலாளரான வைகை செல்வன் அவர்களோ, செங்கோட்டையனுக்கு செல்வாக்கு இல்லை, செல்வாக்கு இல்லாத தலைவரை பற்றி விவாதிக்க எனக்கு நேரமும் இல்லை, செங்கோட்டையனை நம்பி யாரும் அதிமுகவினர் பிரிந்து வந்துவிட மாட்டார்கள், செங்கோட்டையனை வைத்து அதிமுகவை பிரித்து விடலாம் என பாரதிய ஜனதா கட்சி நம்புகிறது, அது ஒருபோதும் நடைபெறாது. எடப்பாடி பழனிச்சாமி ஆளுமை மிக்க தலைவர், அவரது தலைமையின் கீழ் அதிமுக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. மேலும் அதிமுகவில் தொடர்ந்து குந்தகத்தை ஏற்படுத்தி வரக்கூடிய செங்கோட்டையன் குறித்து எடப்பாடி பழனிச்சாமி தனது ஆதங் தனது நிலைப்பாட்டை மிக விரைவில் அறிவிப்பார். அந்த நேரத்தில் செங்கோட்டையனை கட்சியிலிருந்தே நீக்குவார்கள். இது ஒரு நாள் நடைபெறும் என்றும் வைகை செல்வன் அவர்கள் கூறியிருந்தார்கள். அதிமுகவின் ஒரு சில முக்கிய உறுப்பினர்கள் செங்கோட்டையனை கட்சியிலிருந்து நீக்கிவிடலாமா என எடப்பாடி பழனிச்சாமி ஏற்கனவே ஆலோசனை நடத்தினார். ஆனால் இது தேவையற்ற பின்விளைவுகளை ஏற்படுத்தும் என ஒரு சில அதிமுகவினுடைய உறுப்பினர்கள் தடுத்து விட்டார்கள். அந்த காலம் மிக விரைவில் வரும். செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து விலக்கப்படுவார். அதற்கு எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் மிக விரைவில் நடவடிக்கை எடுப்பார் என்று நாங்கள் உறுதியாக நம்புகிறோம் என பதிலளித்திருந்தார். நன்றி.